வணக்கம். 10 ஆண்டு கால கொடுங்கோல் அதிமுக ஆட்சி. அந்த ஆட்சியை அம்பலப்படுத்தினது யாரு? மக்கள் மத்தியில தோல் உரிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவா அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக கூட அப்படிலாம் செய்யல. ஆனா யார் செஞ்சான்னா பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பெண்ணியவாதிகள், முற்போக்காளர்கள், பெரியாரியவாதிகள், நடுநிலையாளர்கள், சூழலியல் ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள், இப்படி பல பேர்ல இங்கே பலதரப்பட்ட மக்கள் அந்த ஆட்சியை வந்து தோலுரிச்சாங்க. கோவன்லாம் பாட்டே போட்டார். அப்படி வந்து எல்லாருமே அந்த ஆட்சியோட அந்த அரசதிகாரத்தோட அவலத்தை சாடினாங்க. அரசதிகாரத்தோட அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்க, கொடுங்கோன்மையை, அடாவடித்தனத்தை, அராஜகத்தை, அட்டூழியத்தை, பிழைகளை, குறைகளை, குற்றங்களை, மோசடித்தனங்களை, அயோக்கியத்தனங்களை, முறைகேடுகளை, சீர்கேடுகளை, லஞ்சத்தை, லாவணியத்தை எல்லாத்தையும் தோலுரிச்சாங்க. அதன் விளைவாக அதிமுக அம்பலப்பட்டு போனது, அதிமுக தோத்தும் போச்சு. இப்ப வந்து திமுகவோட ஆட்சி காலம் 2021 தொடங்கி இப்ப 2023 நிற்கிறோம். அப்படி அதிமுகவோட ஆட்சி காலத்துல அறச்சீற்றம் கொண்டு ஆழ்மன குமுறலாக மக்களின் மனசாட்சியாக எல்லாத்தையும் சாடி எல்லாத்தையும் பேசிய பத்திரிகையாளர்கள் இப்ப எங்க அப்படின்னு கேட்டா நம்ம கீழே குனிஞ்சு தேட வேண்டியது. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் வடநாட்டுல பாஜகவின் கரங்கள்ல ஊடகங்கள் இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இங்க திமுக சார்பா தான் ஊடகங்கள் இயங்குது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துக்கும் இடம் இருக்க முடியாது, எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒரு முதன்மையான ஒரு காட்சி ஊடகம், அந்த காட்சி ஊடகத்துல ஒரு விவாதம் நடத்தப்படுது. தலைப்பு என்னன்னா ஓராண்டு திமுக ஆட்சி. அதுக்கு வைக்கிற தலைப்பு சமாளித்ததா சாதித்ததா, சமாளித்ததா சாதித்ததான்னு வைக்கிறாங்க. சரிக்கதான்னு ஒரு கேள்வியே இல்லை. அதே போல உதயநிதி அமைச்சராக்கப்படுறாரு, அப்போ ஒரு விவாதம். அதுல என்ன வைக்கிறாங்கன்னா அவசரமா அவசியமான்னு வைக்கிறாங்க. அப்ப எல்லாமே நேர்மறையான தலைப்புல இருக்கு. ஏன் அவ்வளவு ஏன் போகணும்? மேல்மாவில, இங்க மேல்மாவில திருவண்ணாமலை பக்கம் விவசாயிகள் மேல வந்து குண்ட சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. யாராவது சொல்லுங்க, எந்த காட்சி ஊடகமாவது அது குறித்து ஒரு விவாதத்தை நடத்தினாங்களா? ஏதாவது ஒரு காட்சி ஊடகம், ஒரே ஒரு காட்சி ஊடகம், எந்த தொலைக்காட்சியும் நடத்தல. எல்லாமே அமைதியாக கடந்து போனாங்க. ஆளுநர் ஏதாவது பேசுவார், பேசுற உடனே அது விவாத பொருளா மாறும். ஆளுநர் வந்து ஒரு மசோதாவுக்கு வந்து ஒப்புதல் தர்றாரு, இல்ல கிடப்புல போடுறாரு, இல்ல திருப்பி அனுப்புறாரு, இல்ல வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு மதிப்பு உண்டு. ஆனா ஆளுநர் வந்து அங்கங்க போய்கிட்டு அவர் வாய்க்கு வந்ததை உளர்வதற்கெல்லாம் இங்க மதிப்பு கிடையாது. ஆனா அது பேசுபொருள் ஆகுது. ஆளுநர் பேச அதுக்கு திமுக ஏதாவது எதிர்வினையாற்ற கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணமா அப்படின்னு ஏதாவது கட்டுரையை போட, தலையங்கத்தை வடிக்க, அவங்க ஆட இவங்க பாட ஒரே கூத்து தான். இப்ப இங்க என்னன்னா பாஜகவா திமுகவா அப்படின்னு இந்த களத்தை மாத்துவது போல கட்டமைக்கிறாங்க. இல்ல ரெண்டு பேருக்கும் லாபம். ஏன்னா பாஜகவுக்கு எதிர்கட்சி தோற்றம் வருது, திமுகவுக்கு பாஜகவை காட்டி இங்க தமிழ்நாட்டுல வந்து தன் தரப்பு குற்றங்களை குறைகளை எல்லாம் நியாயப்படுத்த முடியுது. அதை தெளிவா செய்யறாங்க. பாஜக பல மாநிலங்கள் பாஜக வந்து ஆண்டு கொண்டிருக்கு. அதுல பல ஆண்டுகள் ஆண்ட மாநிலம் இருக்கு, தொடர்ச்சியா 10 ஆண்டுக்கு மேல ஆண்ட மாநிலம்லாம் இருக்குது. ஆனா அந்த மாநிலங்களை கூட பாஜக மேல அதிருப்தி, கோபம், வெறுப்பு இந்த அளவுக்கு இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல மிதமிஞ்சிய அளவுல இருக்கு. அந்த எதிர்ப்பலையை சாதகமாக மாற்றுவதற்கு பாஜக உள்ள வந்துடும், பாஜக பூந்துரும், திமுக ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி ஒருமுகப்படுத்துறாங்க. இந்த ஆட்சியில செய்யக்கூடிய எல்லா குற்றங்களையும் மறைக்கிறதுக்கு, குறைகளை எல்லாம் மறைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சாயத்தை பூசுறது. என்ன சாயம்? பெரியார் அப்படின்னு சாயத்தை பூசிடுவாங்க. இல்லைன்னா விடியல், சமூக நீதி அப்படின்னு சாயத்தை பூசி, இல்ல ஆளுநரை எதிர்க்கணும் அப்படின்னு பூசி, திமுக கேள்வி கேட்டா உடனே சங்கிங்கிற முத்திரையை குத்தி, திமுக விமர்சிக்கிறியா நீ சங்கியா தான் இருக்கணும் அப்படின்ட்டுவாங்க. இப்படி வந்து திட்டமிட்டு இந்த ஆட்சி வந்து காப்பாற்றப்படுது. பொதுவா சொல்லுவாங்க, முதல்ல ஒருத்தங்க ஆட்சி அதிகாரத்துல அமர்றாங்கன்னா 6 மாச காலம் நாங்க விமர்சிக்க மாட்டோம். ஏன்னா அது தேனிலவு காலம். ஏன்னா அந்த காலத்துல தான் அவங்க நிர்வாகத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ள விமர்சிப்பது வந்து சரியா இருக்காதுன்னு ஒரு 6 மாத காலத்தை விடுவாங்க. திமுக வந்து முதல் முறையாக ஆட்சிக்கும் வரல. திமுக நேற்று தொடங்கப்பட்ட கட்சியும் இல்லை. 60 ஆண்டுகால இயக்கம் 1949 தொடங்கப்பட்டுச்சு. ஆனா 6 மாசம் எடுத்துக்கிட்டா கூட 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் திமுகவோட வந்து ஊடகங்கள் வந்து ஒரு மிதவாத போக்கை கையாளுது. இது என்னன்னா, நான் நம்பிய நான் பழகிய பத்திரிகையாளர்கள்லாம் கண் முன்னே பாக்குறேன் திமுகவோட அனுதாபிகளா மாறிட்டாங்க. செந்தில்வேல் மேல ஏன் அவளை கோவம் வருதுன்னா, தனிப்பட்ட முறையில அவரு அவளை பகிர்ந்துகிட்டு இருக்காரு. அதை வெளில சொல்லக்கூடாது, அது அறம் இல்லை. ஆனா வந்து அவர் அன்னைக்கு சொன்னதுக்கும் இன்னைக்கு நடக்கிறதுக்கும் மலைக்கும் மடுக்குமான வேறுபாடு. மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஜென்ராம் அவர்கள், அவரெல்லாம் பெரிய மதிப்பு கொண்டு நேசிச்ச ஒருத்தர். அவர் வந்து ஈரோடு கிழக்கு தொடர்பாக இது புதிய தலைமுறையில ஒரு விவாதத்தின் போது உட்கார்ந்து இருக்கிறப்ப திமுக வாக்கு காசு கொடுத்தான்னு கேட்டா ஆமா குடிச்சு தப்புதான் சொல்லணும். அதை பத்தி பேசவே மறுக்கிறாரு ஜென்ராம். உடனே அந்த கேள்வியை கேட்ட உடனே தேர்தல் பத்திரங்கள் முறை இருக்கு, தேர்தல் பத்திரங்கள் முறையை மாத்தணும் அப்படின்னு மடைமாற்றுறாரு. இல்லைன்னா இந்த ஜனநாயக அமைப்பு முறைக்குள்ள அப்படின்னு மடைமாற்றுறாரு. கடைசி வரைக்கும் அந்த புள்ளிக்கு வரமாட்டேங்கிறாரு. திமுக வாக்கு காசு குடிச்சான்னு கத்தி சண்டே வந்துருச்சு, காரசரம் விவாதம் வந்துருச்சு. காசு குடிச்சுன்னு வாயில வரல. ஒரு விவாதத்தை சொல்றாரு, இந்த ஆட்சியில வந்து காவல் நிலைய மரணங்களே நடக்கல அப்படின்னு போற போக்குல உட்காந்து அடிச்சு விடுறாரு.
அப்ப இது எப்படி இதை எடுத்துக்கிறது? அன்னைக்கு மாரிதாஸ் வந்து நியூஸ் 18ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் திமுக சொம்பு, குறிப்பா செந்தில்வேல் மேல வந்து செந்தில்வேல்லாம் திமுக சொம்பு அப்படின்னு அன்னைக்கு சொன்னப்ப நான்லாம் களத்துல இறங்கி I stand with Senthilvel. யாரை பார்த்து எப்படி சொல்லலாம் நீ, அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும், அவர் வந்து அறச்சீற்றம் கொண்ட ஒரு இளைஞன், இந்த மண்ணின் மீது மக்களின் மீது பற்று கொண்ட ஒருத்தர், அவரை போய் நீ திமுக சொம்புன்னு சொல்லலாமா அப்படின்னு அன்னைக்கு வந்து மாரிதாசை வந்து கடுமையா கண்டிச்சோம். மாரிதாஸ் திமுக சொம்புன்னப்ப நம்ம செந்தில்வேல் பக்கம் தான் நின்னோம். ஆனா கால கொடுமை என்னன்னா, அன்னைக்கு சொம்புன்னு சொன்ன மாரிதாஸ் அந்த கருத்து சொம்பு இல்லைங்கண்ணா, நான் திமுகவோட அண்டாங்க அப்படின்னு இன்னைக்கு செந்தில்வேலே திருவாய் மலர்ந்துட்டார். அப்ப நாம தான் நம்பி ஏமாந்து தொலைச்சிட்டோமாடா அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சு. இந்த வரிசையில இந்த செந்தில்வேல், ஜென்ராம், இந்த அயன் கார்த்திகேயன், இந்த வரிசையில ஒரே ஒருத்தர் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கார். இந்த வடிவேல் நகைச்சுவை வரும்ல, கூட்டத்துக்குள்ள வந்து பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆக்குறான் அப்படிங்கிற மாதிரி அவர் தப்பிச்சுட்டே இருக்கார். கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கார். யார் அவர்னா நம்ம அண்ணன் jeeva sagapthan அவர்கள். அவரை பத்தி தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அவரை பத்தி தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா, ஒப்பீட்டளவில் இந்த செந்தில்வேல், ஜென்ராம், இன்ன பிற ஆட்கள் இவங்களோட ஒப்பிடுறப்ப jeeva sagapthan எவ்வளவோ பரவாயில்ல. இந்த நொடி வரைக்கும் அவர் மேல ஒரு மதிப்பு உண்டு, ஒரு குறைந்தபட்சமான ஒரு மதிப்பு உண்டு. ஏன்னா வந்து மற்றவங்க போல வந்து இந்த பிளோத பெல்ட்டும்பாங்கல்ல, அவ்வளவு இறங்கி பேச மாட்டார், கண்ணியை குறைவா பேச மாட்டார், அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை போட மாட்டார், தனிநபர் தாக்குதல் இருக்காது. அவர் வந்து இந்த மாநில சுயாட்சி குறித்து பேசுவார், இடஒதுக்கீடு குறித்து பேசுவார், அப்புறம் பழங்குடி சமூகம் குறித்து பேசுவார், இப்படி நிறைய தலைப்புகள்ல பேசுவார். பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர், நல்ல வாசிப்பாளர், நல்ல வரலாற்று அறிவு கொண்டவர், நல்ல பேச்சாளர், தேர்ந்த எழுத்தாளர். அதெல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அவரோட எழுத்தாற்றல், பேச்சாற்றல், அவரோட திறன்ல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. நான் கூட ஒரு புத்தகம் வாங்கினேன், எம்ஜிஆர் முதல் ரஜினி வரைங்கிற ஒரு புத்தகம். இது நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணன் seeman அவர்கள் குறித்து கூட சில விமர்சனங்கள் இருக்குது. அதில் நமக்கு முழுக்க முரண்பாடு இருக்கு. ஆனாலும் புத்தகங்கிறப்ப நிறைய அதை தவிர்த்து நிறைய பார்த்தோம்னா நிறைய செய்திகளை உள்ளடக்கியதாக இருந்துச்சு, நிறைய செய்திகளை உள்ளடக்கியதாக இருந்துச்சு, புதிய செய்திகளாக இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக இருந்தார். நான் கூட கூப்பிட்டு வந்து சிறப்பாக இருக்குன்னு, ரொம்ப அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அரசியல் மட்டும் இல்லாமல் திரைத்துறை தொடர்பாகவும் அவருக்கு ஒரு பார்வை உண்டு, அது குறித்தான அறிவு உண்டு. இப்போ தனியாக ஒரு ஏதோ திரைத்துறை சார்பாக ஒரு சேனல்ல தொடங்கியிருக்காரு. அப்போ அதுல நமக்கு அவரோட திறன்ல, ஆற்றல்ல, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் என்ன அப்படின்னா, இந்த ஜீவா டுடே அப்படின்னு தொடங்குறப்ப முதல்ல லிபர்டி தமிழ்ல இருந்தாரு, அங்கேருந்து ஜீவா டுடேக்கு வந்தாரு. ஜீவா டுடே வந்து இவரோட ஊடகம். அதுல பேசுறப்ப இது உங்கள் ஊடகம், தமிழர்களின் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் அப்படிங்குது. நான் வந்து மற்றவங்கெல்லாம் பரவாயில்ல, இப்படிதான் தெரிஞ்சு போச்சு, இவராவது கொஞ்சம் இந்த மாதிரி பேசுவார், அநீதிகளை பேசுவாருன்னு கொஞ்சம் நம்பி தொலைச்சிட்டேன். ஆனால் வந்து மற்றவங்க வந்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க, முட்டு கொடுத்து திமுக காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் திமுக விமர்சிக்காம அவர் அமைதியாயிடுவார், ஜென் நிலைக்கு போயிடுவார். அவ்வளோதான் மாறுபாடு. ஏன்னா இவரோட 2 வாரம் இருக்கும் நினைக்கிறேன், 2-3 வாரம் இருக்கும். 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்து இவரோட வலைவலியை போய் பார்க்குறேன். எப்பன்னா அந்த மேல்மாவளை வந்து விவசாயிகள் மேலே குண்டா சட்டம் பாய்ச்சப்பட்டது. அந்த சமயத்தில் எப்படியும் கடுமையாக கோவப்பட்டிருப்பாரு, அரசு கண்டனங்கள் தெரிவிச்சிருப்பாரு அப்படின்னு பார்க்குறேன். ஒரு காணொலி கூட இல்லைங்க, ஒரு காணொலி கூட இல்லை. எனக்கு வியப்பாயிடுச்சு. நான் அவர்கிட்டே போய் பேசிட்டேன், அது வரலாம், அது வேற தனிப்பட்ட முறையில் பேச சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட நான் நிறைய சொல்லிட்டேன். நான் பல முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர் வந்து ஒன்று விலை போயிட்டீங்க, இல்லை இரையாயிட்டீங்க, ரெண்டுல ஏதோ ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டேன். நம்பிக்கை இழந்துட்டேன்னே சொல்லிட்டேன். அப்படி பார்க்குறப்ப அந்த விவசாயிகள் மேலே வந்து குண்ட சட்டம் பாய்ச்சப்படுறது குறித்து ஒரு காணொலி போடலங்க. ஏன் போடலை? ஒருவேளை இந்த குண்ட சட்டம் பாய்ச்சப்பட்டது உத்தரப்பிரதேசத்துலயோ மணிப்பூர்லயோ இல்லை வந்து குஜராத்லயோ இருந்திருந்தா கட்டாயம் பேசியிருப்பார். அருகாமையில பாண்டிச்சேரி நடந்தா கூட பேசியிருப்பார். தமிழ்நாட்டில் நடக்குது இல்லை, திமுக ஆட்சி நடக்குது இல்லை, திமுக ஆட்சி காலத்தில் எப்படி பேச முடியும்? பேசினா திமுக நெருக்கடி வந்துடாதா? அதனால அதை பேசல. ஒருவேளை திமுக ஆட்சி காலத்தில் நடந்ததை பேசணும்னா எடப்பாடி காலத்தில் நடந்ததை பேசுவாங்க. ஆனா சமகாலத்தில் நடக்கிறத எதையுமே பேச மாட்டாங்க. அப்ப இது என்ன மாதிரி மனநிலை, என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு? ஒரு அநீதி, ஒரு அக்கிரமம் நிகழுது அப்படின்னா எந்தவித சார்பு நிலையும் இல்லாது, விருப்பு வெறுப்பு இல்லாது அதை விமர்சிக்கணும், அதை கேள்விக்குள்ளாக்கணும். அதுதான் வந்து ஒரு பத்திரிகையாளரோட தார்மீக கடமை. ஆனா நீங்க இதை பேசினா திமுகவுக்கு நெருக்கடி ஆயிடுமோ, திமுகவுக்கு அழுத்தம் கூடிடுமோ அப்படின்னு திமுக பத்தி வர்றப்ப மட்டும் அமைதியாடுவீங்கன்னா இது என்ன மாதிரி நிலைப்பாடு? நான் ஊடக அறத்தை காப்பேன், நான் வந்து அதிகார வர்க்கத்தை எதிர்த்து மக்கள் பக்கம் நிற்பேன் அப்படிதான் முழங்குறீங்களே அண்ணன் jeeva sagapthan அவர்களே, நீங்க யார் பக்கம் நிற்கிறீங்க? நீங்க இந்த jeeva today தொடங்கி ஒரு ஓராண்டு ஒன்றாண்டு இருக்குமா? 6 லட்சம் பின்தொடர்பாளர்களை பெற்றிருக்கீங்க, வாழ்த்துக்கள். 10 லட்சம் கூட ஆகட்டும், வாழ்த்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல திமுக அரசோட அவலங்களை, குற்றங்களை, குறைகளை சாடி கண்டிச்சு ஒரு காணொலி போட்டிருக்கீங்களா? கண்டிச்சு ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இல்ல வந்து இல்ல இல்ல நான் அப்படிதான் பண்ண முடியாது அப்படின்னா நீங்க வெளிப்படையா அறிவிச்சிருங்க. நான் வந்து திராவிட இயக்க பின்பலத்துல வந்தவன், நான் ஒரு பெரியாரியவாதி, பெரியாரிய குடும்பத்துல வந்தவன், என்னால திமுகவெல்லாம் விமர்சிக்க முடியாதுங்க, என்னால திராவிடத்தை அந்த திராவிட அந்த இதெல்லாம் இது பண்ண முடியாதுங்க, விமர்சிக்க முடியாதுங்க, நான் வந்து அமைதியாத்தான் போவேன், திமுக விமர்சிக்காம இருந்தா அமைதியாத்தான் போவேன், இல்லை முட்டு கொடுப்பேன் அப்படின்னு பேசிட்டு போயிடுங்க. நாங்க யாரும் கேட்க மாட்டோம். திருமாவளவன் வந்து விகடன்ல எழுதாத எழுத்து இல்லை, கருணாநிதி குறித்து ஸ்டாலின் குறித்து அவர் எழுதாத எழுத்து இல்லை. அந்த திருமாவளவன் இன்னைக்கு கலைஞர் தொலைக்காட்சி இருக்காரு ஆசிரியரா. அவர் தான் இன்னைக்கு இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு வந்து அவர் தான் அறிக்கையை எழுதி கொடுக்கறதா சொல்றாங்க. அதே போல கலைஞர் தொலைக்காட்சியில போயிட்டா யாரு கேள்வி கேட்க போற? ஒரு சார்புலையை அறிவிச்சிட்டு குறைந்தபட்ச நேர்மையோடு நான் இந்த சார்பு கொண்டவன், இந்த பக்க சார்பு கொண்டவன், நான் இவங்களுக்கு அதை தான் இயங்குவேன் அப்படின்னு அறிவிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு வேலை செய்யுங்க, ஒரு பட்சியம் இல்லை. ஆனா நான் தமிழர்களுக்கான ஊடகம், நான் நேர்மையின் சிகரமா இருப்பேன், நான் மக்களின் குரலா ஒழிப்பேன், நான் குரலற்றையும் குரலா ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக பத்தி நான் பேச மாட்டேங்கிற இது இந்த இதுக்கு பேர் என்ன? அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்னங்க மாறுபாடு? உண்மையிலேயே நீங்க பெரியாரியவாதினா உங்களுக்கு கோபம் திமுக ஆட்சி மேலதான் வரணும். ஏன்னா பெரியார் பெயரை சொல்லி ஒரு குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது, எல்லா அநீதிகளும் அக்கிரமங்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வைக்கத்துல கோயில் போராட்டம் நடத்தினார் பெரியாரு அப்படிங்கிறாங்க. ஆமா நடத்தினாரு. அங்க வந்து அனுமதி மறுக்கப்படுது, தடரடியா போய் அனுமதி மீறி வந்து போராட்டம் பண்ணதான் வரலாறு. ஆனா இங்க என்ன, திமுகவோட ஆட்சி காலத்துல விழுப்புரம் பக்கம் மேல்பாதிங்கிற கிராமத்துல சாதி ஆதிக்கம் காரணமாக திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்ய முடியல, அனுமதி மறுக்கப்படுது. அப்படி அனுமதி மறுக்கப்படுறப்ப திமுக ஆட்சி, அரசு அதிகாரம், அரசு துறைகள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, சாதி ஆதிக்கத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோயிலுக்குள்ள சென்று வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருந்தா உண்மையிலேயே நீங்க வந்து குறைந்தபட்சமா நாங்க கோட்பாடு கொள்கைன்னு பேசல நியாயம் இருந்திருக்கும். ஆனா செய்யலையே. அங்க சிவகங்கை பக்கம் கண்ணதேவி அப்படிங்கிற ஒரு ஊர்ல கோயில் தேரோட்டம் நடக்கல, சாதி ஆதிக்கம் காரணமா. மதுரை நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, புகழேந்தி, அவர் சொல்றாரு, நான் மத்திய ரிசர்வ் படையை இறக்கி அதை செஞ்சு காட்டட்டுமா, பல கோடிகளை செலவு பண்ணி ஏன் தேரை வந்து வீதியில எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். இந்த ரெண்டு இடங்கள்லயும் சாதி ஆதிக்கம் காரணமாக திமுக செயல்பட மறுக்கிறது. அங்க மேல்பாதியில பூட்டை போட்டாங்கன்னா இங்க கண்டதேவியில மௌனமாயிட்டாங்க. ஓராண்டாக போதுங்க வேங்க வயல் அந்த குடும்பம் நடந்து ஓராண்டாக போதுங்க, இது வரைக்கும் நீதி கிடைக்கல, யாரையும் வந்து தண்டிக்கல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல ஸ்டாலினோ உதயநிதியோ போய் பார்க்கல. இது ஒருவேளை அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தா அந்த jeeva sagapthan போன்ற ஆட்கள், jeeva sagapthan போன்ற ஆட்கள், பெரியாரியவாதிகள் எவ்வளவு பொங்கிருப்பாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப திமுக ஆட்சினா பேச மாட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேர் வந்து பச்சையா சொல்லணும்னா அயோக்கியத்தனம் இல்லையா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய யாரையும் திமுக தண்டிக்கவில்லை, காப்பாற்றி கொண்டு கிடது. போன ஆண்டு மே மாசம் 18ஆம் தேதி அருணாச்சல ஆணையத்தோட இறுதி அறிக்கை முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுக்கப்பட்டு விட்டது.
அதுல பல பரிந்துரைகளை கொடுத்தும் கூட ஸ்னோலினை கொன்ற கொலையாளி உட்பட யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதே திமுகவோட ஆட்சி காலத்துல. பெரியாரியவாதி என்ன பண்றீங்க? பெரியாரியவாதிகள் விவசாயிகள் போராடுறாங்க, ஒன்றை ஆண்டுகளாக போராடுறாங்க விவசாயிகள். எங்க? இங்க பரந்தூர்ல வானூர்தி நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அரசதிகாரம் ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து விட்டு அவங்க நிலங்களை பறிக்க முற்படுது. விவசாய நிலங்களை விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாம வேறு பயன்பாட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிய திமுக அரசு இன்னைக்கு பரந்தூர்ல அந்த நிலங்களை பிடுங்குது. ஏன் நீங்க அரசை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? கண்டனங்கிற வார்த்தையை வர மாட்டேங்குது. அதே போல நாங்க அம்பானி அதானிய ஆதரிக்கக்கூடிய மோடி எதிர்க்கிறோங்கிறீங்க. ஆனா இங்க அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் ஏற்கனவே சென்னை மூழ்கி கொண்டிருக்கு. இதுல அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் செயல்படுத்தப்பட்ட முடிஞ்சிடும். அந்த அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் திட்டத்தை திமுக ஆதரிக்கிறது. புதிய கல்விக் கொள்கை நாங்க எதுக்குன்னு சொல்லிச்சு. தமிழ்நாட்டு கொள்கை, தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையில புதிய கல்விக் கொள்கையோட சாராம்சங்கள் திணிக்கப்படுது. கல்வி குழுவிலிருந்து ஜவஹர் நேசங்கிற 10 அந்த கல்வியாளர் வந்து வெளில போயிருக்காரு. காரணம் என்ன? பாஜக சார்பு நிலை. நிலக்கரி இறக்குமதியில அதானி நிறுவனம் வந்து ஊழல் பண்ணியிருக்குன்னு அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டுது. வழக்க போட வேண்டியதானே? ஏன் வழக்கு போடல? ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் இது வரைக்கும் தனிச்சட்டம் இயற்றல? சாதிவாரி கணக்கெடுப்பு யார் எடுக்கிறா? பீகார்ல எடுத்து முடிச்சு அவன் வந்து இடஒதுக்கீட்டோட அளவை 65 விழுக்காடு அளவுக்கு அதிகப்படுத்திட்டான். தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இருக்கு, 65 விழுக்காடு அளவுக்கு வந்துட்டான், கிட்டத்தட்ட நெருங்கிட்டான். இங்க ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவரும் எடுக்க போறாரு, அவரும் எடுக்க போறாரு. தமிழ்நாட்டிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காம முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதி கொண்டிருக்காரு ஐயா மோடிக்கு. மாநில சுயாட்சின்னு பேசுறீங்க, மாநில சுயாட்சின்னு பேசாத மாநிலங்கள்ல பேசாத மாநிலங்கள் சாதிச்சு காட்டுறான் பீகார்ல, அங்க ஆந்திராவில். ஆனா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கப்படல? கேட்டா நாங்க வகுப்பாரி பிரதித்துவத்தை பெற்றுக் கொடுத்தது நீதி கட்சிங்கிறீங்க. ஆனா வகுப்பாரி பிரதித்துவத்துக்கு அடித்தளம் சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை செய்ய ஏன் திமுக அரசு மறுக்குது? இது எல்லாம் பெரியாரியவாதிகள் திமுக நோக்கி கேள்வி எழுப்பிக்க வேண்டும். ஆனா கேள்வி எழுப்ப மறுக்கிறீங்க. jeeva sagapthan போன்ற ஆட்கள் நீங்க என்ன பண்றீங்க? இந்த வடிவேல் நகைச்சுவை வரும்ல, பொத்தனாப்பில இப்படி புரட்டு அப்படி புரட்டு அப்படின்னு உருட்டி கொண்டு திருடுறீங்க, திரியுறீங்க, உருட்டி கொண்டு திருடுறீங்க. நீங்க என்ன கூத்து அப்படின்னா, திமுகவுக்கு இறங்கி முட்டு கொடுக்க மாட்டாரு. இப்ப உதயநிதியோட அரசியல் வருகை பேசு பொருளாகுது, உதயநிதியோட வாரிசு அரசியல் அப்படின்னு பேசு பொருள் ஆகுதுன்னா இவர் முட்டு கொடுக்க மாட்டாரு. முட்டு கொடுக்கிற ஒரு ஆளை கூட்டாந்து வச்சு பேட்டி எடுத்து போட்டுருவாரு. எவ்வளவு விவரம், எவ்வளவு தெளிவு. இப்ப சென்னை வெள்ளம், சென்னை வெள்ளத்தை நாம பேசணும்னா நம்ம பக்கம் பாஞ்சிடுவாங்க, நடுத்தலை வேஷம் உடஞ்சு போகும். அப்ப என்ன பண்ணலாம்? அந்த திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு ஆளை உட்கார வச்சு அவர் முட்டு கொடுக்கறதெல்லாம் எடுத்து போட்டு திமுக தரப்ப வலிமைப்படுத்துவார். இவர் யார்? இவர் வந்து நடுநிலையாளர். யாரு? அண்ணன் jeeva sagapthan.
எவ்வளவு மோசடித்தனம், எவ்வளவு மோசடித்தனம். உங்களை நம்பணும்ல. நீங்க யாரு, உங்க பின்பலம் என்ன, என்ன கோட்பாடு எல்லாம் தெரியும். இருந்தும் உங்களோட தனிப்பட்ட குடும்ப பின்பலமோ இல்ல தனிப்பட்ட கோட்பாட்டையோ நீங்க திணிக்காம இந்த நியாயமா மக்கள் பக்கம் நின்னு பேசுவீங்க, அரசதிகாரத்தோட கொடுங்கோல் முகத்தை தோலுரிப்பீங்க, நியாயத்தை பேசுவீங்கன்னா கடைசி வரைக்கும் திமுக விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அந்த விஜயலட்சுமி அந்த மோசடி பேர்வழிகள், விஜயலட்சுமி இந்த மோசடி பேர்வழிகள், அது ஒரு மாசமா வந்து பேசுபொருளாக்குனாங்க திட்டமிட்டு. அது குறித்து ஒரு காணொலிங்க, அது குறித்து காணொலி யாராவது ஒரு ஆளை உட்கார வச்சு அதை பத்தி போறாருங்க jeeva sagapthan. கேட்டா வந்து அவங்க வந்து பெரியார் பெற பிரபாகரன் பெற சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்ப பெரியார் பெற வந்து லூலு விவகாரத்துல வந்து பிரான்ஸ் தமிழச்சி இருக்கு. லூலு விவகாரம் என்னன்னு கூட தெரியாது, நான் அதை வந்து அந்த செய்திகளை கவனிக்க கூட இல்லை, மேம்போக்கா கேள்விப்பட்ட சொல்றேன். அதை பிரான்ஸ் தமிழச்சி குற்றம் சாட்டுறாங்க. இல்ல அது தவறு, அது பொய், அது அவதூறுன்னு ஒரு காணொலி போடுங்களா பார்ப்போம், போடுங்களா பார்ப்போம். உங்களுக்கு நேரம் இருந்தா, உண்மை இருந்தா, குறைந்தபட்ச நியாயம் உணர்ச்சி இருந்தா, அறிவு நாணயம் இருந்தா போடுங்க பார்ப்போம். அதாவது விவசாயிகள் மேல வந்து குண்ட சட்டம் போட்டா அது காணொலி போடுறது கிடையாது. சென்னை வெள்ளத்துல வந்து நிர்வாக தோல்வி, அதுல காணொலி போடுறது கிடையாது. வடசென்னை தொடங்கி பல இடங்கள்ல மக்கள் வந்து வெள்ளத்துல மதந்தான், மூழ்கினான், கஷ்டப்பட்டான், அதை பத்தி காணொலி போடுறது கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து திமுக சின்னதா வந்து தினமலருக்கு எதிராக ஏதாவது ஸ்டாலின் சின்னதா ட்வீட் போட்டார்னா அடித்தார் கில்லி, அது இருந்தது டெல்லி, ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம், வந்தார் உதயநிதி, ஸ்டாலின் வந்தார் உதயநிதி, பாஜக சரணாகதி, இப்படின்னு உருட்டுறது. இந்த உருட்டுனதுக்கு என்ன சொல்றது, இந்த மாதிரி தலைப்புகளை வச்சு உருட்டுறது jeeva sagapthan செய்து கொண்டிருக்காரு. ஆனா அவர் நடுநிலையாளர். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு காலம் வேடம் போடுவீங்க, எவ்வளவு காலம் வேடம் போடுவீங்க? இந்த ஆட்சி கொள்கை கோட்பாடு கொண்ட ஆட்சியா? இந்த ஆண்டு ஏப்ரல் மாசம் மத்தியில ஒரு மசோதா கொண்டு வரப்படுது. என்ன மசோதா? 12 மணி நேரம் வேலை மசோதா கொண்டு வரப்படுது. 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏப்ரல் மத்தியில் கொண்டு வரப்படுது. மே 1 உழைப்பாளர் நாள், 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் உறக்கம்ங்கிற 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம். இதை மையமாப்படுத்தி தான் மே 1 உழைப்பாளர் நாளே கொண்டாடப்படுது. 15 நாள்ல மே 1 வரப்போகுது. ஏப்ரல் மத்தியில் கொண்டு வரப்படுது 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா. இந்த மசோதாவை கொண்டு வரணும்னு ஒரு திட்டம் வகுக்கிறாங்க பாருங்க. இதுவே இவ்வளவு அபத்தமானது. எதிர்ப்பின் காரணமா பின்வாங்கிறது வேற, இது கொண்டு வரணும்னு தோணுது பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இந்த ஆட்சி. இங்க திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் வழி ஆட்சி, அண்ணா வழி ஆட்சின்னா யாரு கோவம் வரணும்? முதல்ல பெரியார்களுக்கு கோவம் வரணும். ஆனா பெரியார்களுக்கு கோவம் வராம பெரியார்கள் வந்து எல்லாத்தையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தணும், எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும். ஆனா கேள்வி கேட்காம விமர்சனத்துக்கு உட்படுத்தாம திமுகவை காப்பாற்றி கொண்டு திமுகவை அண்டி பிழைக்கக்கூடிய வேலையை வந்து இந்த பெரியார்கள் செய்யறாங்க.
jeeva sagapthan மேல வந்து அவர் அறிவாற்றல்ல அவரோட திறன்ல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா செய்யக்கூடிய வேலை செந்தில்வேல் வந்து என்ன சொல்றது, முதல் கட்ட ஊப்பி, ஜென்ராம் இரண்டாம் கட்ட ஊப்பின்னா jeeva sagapthan மூன்றாம் கட்ட ஊப்பி, அவ்வளவு வித்தியாசம். இவங்க யாரும் பாருங்க, இந்த ஜென்ராமு, இந்த செந்தில்வேலு, இந்த அயன் கார்த்திகேயன், இந்த jeeva sagapthan யாரும் திமுக விமர்சிச்சு பார்க்க முடியுமா? 1000 காணொலி போடுவாங்க, ஒரு காணொலி கூட திமுக கண்டிச்சு வராது. இல்ல சொல்லுங்க, திமுக கண்டிக்க அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க. அப்பழுக்கற்ற மக்களுக்கான நல்லாட்சி திமுக கொடுத்துருக்குன்னு சொல்லுங்க, அது இருக்கா? ஆனா நடுநிலை வேடம் போடுறீங்க. நடுநிலை வேடம் தமிழர்களுக்கான ஊடகம், நமக்கான ஊடகம். எனக்கு அவ்வளவு ஆத்திரம் இருக்கு, அவ்வளவு கோவம் இருக்கு. நம்பி உங்களையெல்லாம் நம்பி உங்களை போன்ற ஆட்களை வந்து உங்க சார்பணி தெரியாதா, நீங்க வந்து எந்த பின்புலம் தெரியாதா, தெரிஞ்சு நீங்க நேர்மையா இருப்பீங்க. திமுக ஆட்சிக்கு வந்தாலும் உங்களோட தனிப்பட்ட கோட்பாடுகளை திணிக்காம அதை வெளிக்காட்டாம ஒரு பத்திரிகையாளர் வேலை பார்ப்பீங்க. இடிப்பாறை இல்ல ஏமாறம் பண்ண கெடுப்பாரிடம் கெடும் அப்படிங்கிற குரலுக்கு ஏற்ப வேலை செய்வீங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா எல்லாரும் ஏறக்குறைய 98 விழுக்காடு பேர் ஒண்ணு விலை போயிட்டீங்க, இல்லை இரையாயிட்டீங்க, அவ்வளவுதான். காலம் இப்படி என்றாது. திமுக அம்பலப்பட்டுருச்சு 2 ஆண்டு காலத்துல கடுமையான அதிருப்தி. திமுக ஓட்டு போட்டவனே திமுக காரி துப்புறான். அதான் முக்கியமான விஷயம். அப்ப என்ன நடக்கும்? திமுக முட்டு கொடுக்கக்கூடிய, திமுக வந்து காப்பாத்தி கரை சேர்க்கக்கூடிய இது போன்ற பத்திரிகையாளர்களையும் சேர்த்து திட்டுவான், சேர்த்து பேசுவான். திமுக வந்து குற்றவாளி குண்டில் ஏறுறப்ப நீங்களும் குற்றவாளி குண்டில் ஏறுவீங்க, ஏத்தப்படுவீங்க. அதனால நடுநிலை வேடம் போட வேண்டாம். ஒண்ணு இந்த பக்கம் வாங்க, இல்லை இந்த பக்கம் வாங்க. ஆமா, நான் திராவிட இயக்க பின்புலத்தை வந்தவன், நான் திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக தான் பேசுவேன், என்னால திமுக தான் பேச முடியாது அப்படின்னு அறிவிச்சுட்டு அந்த பக்கம் போயிருங்க. இல்ல நியாயமா மக்களின் குரலா ஒழிங்க, திமுக கேள்வி கேளுங்க, திமுக விமர்சனத்துக்கு உட்படுத்துங்க, அந்த தவறுகளை மக்களின் குரலா ஒழிங்க. ரெண்டும் இல்லாம நடுவுல ஏன் உருட்டணும்? எதுக்கு உருட்டணும்? என்னமோ என்னமோ நடக்குது. சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லைன்னா, சமூக வலைதளங்கள் மட்டும்தான் இல்லைன்னா கதையை முடிச்சுட்டு இருப்பாங்க. சமூக வலைதளங்களே உட்காந்து உருட்டுற ஆட்கள் என்ன பண்றது? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. அதனால நாம் ஒன்றும் திருப்பெழுத வேண்டிய அவசியம் இல்லை. மக்களே திருப்பெழுதி பேனா முனைய முறிப்பாங்க. அன்னைக்கு அண்ணன் jeeva sagapthan அவர்கள் உணர்வார்.